இப்போ யாரு இங்க வந்து நிவாரணம் கொடுக்குறாரு தெரியுமா உங்களுக்கு?
சீமானன்.
சீமான் அண்ணா. சரி, இப்போ வேற யாரும் வேற கட்சியில யாரும் வந்து கொடுத்துருக்காங்களா?
அப்படிலாம் யாரும் வரல.
யாரும் வரல.
சீமானன் தான் இப்ப வந்திருக்காங்க.
ஆனா அதிகாரம் இல்லை அவருக்கு. ஆனா மக்களை உங்களை தேடி வர்றாரு.
அவங்களுக்கு தான் ஓட்டு அடுத்த வருஷம்.
அடுத்த வருஷம்.
ஆமா, அவங்க தான்.
அவங்க
அவங்க தான் ஜெயிப்பாங்க. கன்ஃபார்ம் அவங்களுக்கு தான்.
எவ்வளவு பாதிப்பு இருந்திருக்கு இங்க?
ரொம்ப வெள்ளத்தால ரொம்ப கஷ்டப்பட்டோம். கஷ்டப்பட்டு ஒரு சாப்பாடு கூட வழி இல்லாம இருந்தோம். இப்போ இவங்க வந்து எல்லா நிவாரணமும் கொடுத்துட்டாங்க. இனிமேதான் நாங்க சாப்பிடணும்.
சாப்பிடணும்.
சீமானனால.
இப்போ இவர் வந்து அதிகாரத்துல இல்லை, ஆனா மக்களுக்கு வந்து செய்யணும்னு வர்றாரு. என்ன நினைக்கிறீங்க? இவர் வந்து அதிகாரத்துல இல்லை, ஆனா மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறாரு. என்ன நினைக்கிறீங்க?
அவர் வரணும்னு எனக்கு என்னோட தனிப்பட்ட கருத்து. அவர் வரணும்னு நான் நினைக்கிறேன். அவரோட பேச்சு, அவரோட இது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வரணும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பா வரணும். நன்றி.
உதவி செய்தாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன்.
யாரு?
சீமான் சார் வந்து. ஆமா, சீமனை வந்து நல்லா உதவி செய்தாங்கன்னு கேள்விப்பட்டோம்.
அண்ணன்.
அவங்க வந்து எங்க ஊருக்கு வந்து இப்போ வந்து 2 தடவையா வந்திருக்காங்க. நல்லா உதவி செய்தாங்க. சாப்பாட்டுக்கெல்லாம் நல்ல ஓரளவு உடுக்க துணி சாப்பாட்டுக்கு எல்லாருமே வந்து கண்டு உதவி செய்தாங்க. நல்லா
எல்லா ஊர்ல இருந்து சொல்றாங்களா உங்களுக்கு?
ஆமா, எல்லா ஊர்ல இருந்து சொல்றாங்க. அவங்க நல்லா உதவி செய்வாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.
Thanks.
சொல்லுங்க.
முன்னால் 2 ட்ரிப்பு நின்று தோத்து போச்சு. இப்போ இந்த ட்ரிப்பு இந்த மக்களை வந்து பார்க்க வந்து அது மக்களுக்கு பொருள் கொடுத்துருக்காரு. நன்றி. எல்லாம் செஞ்சிருக்காரு. நன்றி.
கொடுக்குறது யாருன்னு தெரியல.
சீமான்.
சீமான்.
சீமான் கட்சியில் உள்ள ஆளு 2 பேரும் தோத்தாளு. அந்த ஆளு ஏற்பாடு பண்ணி தான் கூட்டு வந்துருக்கு. ஆமா.
நிவாரணம் கொடுக்குறது யாரு தெரியுமா?
ஆமா, சீமான்
சீமான் சார். ஏன் அண்ணன் சொல்லுங்க. அது என்ன சாரு? அவர் தான் உங்களுக்கு, அவர் தான் சொல்லிட்டாரு, என் மக்களை என் அக்கா தங்கச்சி அப்படின்றாரு. இப்ப அவர் வந்து அதிகாரத்துல இல்ல, ஆனா கொடுக்குறாரு. என்ன நினைக்கிறீங்க?
அவங்க வந்து தரது பெரிய விஷயம் தான்.
பெரிய பெரிய விஷயம். வேற ஏதாவது உங்களுக்கு கவர்மெண்ட்ல இருந்து சில பொருள்கள்லாம் உங்களுக்கு போயிருக்கும், அதுக்கெல்லாம் நிவாரணம் எதுவும் குடிச்சதா?
அதெல்லாம் தரல.
தரல,
கவர்மெண்ட்ல இருந்து யாரும் வரல.
யாரும் வரல. அது தெரியுமா?
கொடுத்தாங்க. 3 நாளா எங்களுக்கு எதுவுமே கிடைக்கல. ரொம்ப கஷ்டப்பட்ட சாப்பாடு கூட இல்லாம கழுத்தளவு தண்ணிக்குள்ள வீட்டுக்குள்ள இருந்தோம்.
அவ்வளவு பொருள் தண்ணி அதிகாரத்துல இல்ல, ஆனா கொடுக்குற என்ன நினைக்கிறீங்க?
அதிகாரத்துல இல்லைனாலும் எங்களுக்கு உதவுதாங்களா, அது ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம்.
யார் உதவி செய்யறவங்க எல்லாருமே எங்களுக்கு இதுதான். அதனால நான் பார்க்கணும் வந்திருக்காங்களா, அது ரொம்ப பெருசு.
நேரடியா வந்திருக்காங்க.
பெரிய தலைவர் உங்களுக்கு
யாருமே நேரடியா வரல.
இதுக்குள்ள வர்றதுன்னா அது
ரொம்ப அதனால நாங்க ரொம்ப சந்தோஷம்.
நன்றி.
எல்லாருமே நல்லா செஞ்சாங்க ஐயா. நன்றி நன்றி.
நன்றி.
எப்படி பிள்ளைகளை காப்பாற்ற போறோம்? துணிமணியாத்து பாத்திரமா எதுவுமே நாங்கள் எடுக்கவும் இல்லை. இவ்வளவு வராதுன்னு நினைச்சிட்டோம், வரும்னு நாங்கள் நினைக்கவே இல்லை. ஏன்னா ஒரு கிழமை வந்தது இல்லையா?
சூந்துட்டு ஜனங்கள்
ஆமா, இந்த மாடி மட்டும் இல்ல,
இந்த மாடியில
மாடியில போய்
போக முடியாது. அவன் எத்தனை பேர் எந்த வீட்டுக்கு போக முடியும்? சின்ன கிராமம், மாடி எல்லார் வீட்லயும் இல்ல. இப்ப தான் 1 2 ஒரு 7 வீட்லயும் 5 வீட்லயும் தான் இருக்கு.
கட்சிக்காரங்களும் வராங்க, அவங்க எதுவும் இது பண்ண மாட்டாங்க.
இப்ப வந்து மாடி இருக்குன்றீங்க.
ஆமா,
இந்த மாடியில இங்க இருந்து இப்ப நம்ம தரையில இருந்து இது எவ்வளவு தூரத்துக்கு இருக்கும்? ஒரு 5 அடி இருக்குமா?
ஆமா, 5 அடி கூட தான் இருக்கும்.
5 அடி கூட வந்துருக்கும்.
கூட தான் இருக்கும்.
ஓடு முங்கி இருக்குல்ல, ஓடு முங்கி இருக்குல்ல, அந்த போல் முங்கி இருக்குல்ல, அந்த
ஆமா. மாடி வந்து 5 அடிக்கு கூட தான் இருக்கும்.
5 அடியில தண்ணி நிக்குது. அப்போ பின்னாடி வந்து ரொம்ப இறக்கமா இருக்கு.
பின்னாடி இறக்கத்துல உள்ள தண்ணி வருதுல்ல, தண்ணி வருதுல்ல, பின்னால தண்ணி வருதுல்ல.
தண்ணி வரும், தங்கிக்கிட்டாங்க.
அப்ப பின்னாடி இறக்கம் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 அடி இருக்கும் போல.
ஆமா, இறக்க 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 இறக்கம்.
இதை சேர்த்தா 14 அடி.
இது அது வயக்காடு இல்ல, அதனால ஆமா
இடங்கு வயல் பின்னாடி. வயல் ஒரு ஊரணி மாதிரி வயல், விவசாயம் பார்க்க இடங்கள்.
இந்த இவ்வளவு தூரத்துக்கு தண்ணி இருந்துச்சுன்னு சொல்றீங்களா? எத்தனை நாள் இருந்தது?
தண்ணி 4 நாள் வரைக்கும் இருந்துச்சு.
4 நாள்
4 நாள் வரைக்கும் உள்ள நடமாட முடியல.
ஆனா கண்டிப்பா ஒரு நாளாவது உங்களுக்கு சாப்பாடு எதுவுமே கிடைக்காம இருந்திருக்கும்.
ஆமா, ஒரு நாள் ஃபுல்லா சாப்பாடு கிடையாது. ஆமா, மறுநாள் வரைக்கும் சாயங்காலம் வரைக்கும் சாப்பாடு கிடையாது. அதுக்கப்புறம் தான் வந்து போட்டாங்க பிள்ளைங்க. எனக்கு எங்களுக்கு விட்டுல. ஆமா, நம்ம எங்க ஊரு வந்து போறதுக்கு வசதி இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டோம். தண்ணிகளை போட்டு எடுத்து எடுக்காமலும்
எடுத்து சாப்பிட முடியாது,
இந்த இருக்க இந்த மொட்டை மாடியில அப்படி போட்டுக்கலாம்
போட முடியல, போட முடியல. அது வந்த ஃபேன் சுத்துறதால வீடுகளுக்கு பாதிப்பு வந்துருங்களா? நிறைய வீடு கதவுகள்லாம் பிடிக்கிடுதுல்ல. ஆமா, அந்த பிளேன் சுத்துறதுக்கு கதவுகள்லாம் பிடிங்கிடுது. நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். ஆடு மாடு கோழி குஞ்சு எல்லாம் தண்ணியில போயிட்டு ஆமா,
சாப்பாடு தண்ணி உடஞ்சிரும். தண்ணி சாப்பாடு போடுறாங்களா அது உடஞ்சு போயிடும்.
அது கீழே போடும்போது பால் பாக்கெட் விழுந்துருது, உடஞ்சிருது, உடஞ்சிருதுல்ல.
பெரும்பாலும் தண்ணி தான்
வந்தாங்கல்ல 2 நாள்,
அதெல்லாம் 4 நாள் 3 நாள் தான் பார்க்கணும்.
4 நாள் 5வது நாள்
உள்ள வர்றது. ஆமா,
வந்து உங்களுக்கு ஏதாவது சாப்பாடு கொண்டு வந்திருப்பாங்கல்ல?
ஆமா.
எத்தனை நாள் கழிச்சு?
3 நாள் கழிச்சு. 3 நாள் கழிச்சு.
அது வரைக்கும் நீங்க எதுவும் சாப்பிடல?
ஆமா,
தண்ணி இப்ப இந்த வீட்டுல அரை கிலோ சாப்பிட்டாச்சு.
அரிசி எல்லாம் பொங்கி சாப்பிட்டுக்கிட்டோம். அது
பொங்க முடியல. எங்க தண்ணி தான் நனைஞ்சு போச்சு.
தண்ணி வீட்டுக்குள்ள தண்ணி கிடந்து பிஸ்கட் தண்ணி.
பொங்க எங்க பொங்க முடியும்? ஹெலிகாப்டர்ல போட்ட பிறகுதான் எங்க பொங்க முடியும்?
சமையல் பண்ண முடியும்.
ஏற்கனவே செடிங்க அடிச்சு ஒரு வாரம் தான் ஆயிருக்கு. உள்ள இருக்கவே பயம்தான்.
கிடையாது, கரண்ட் கிடையாது, இருட்டு.
என்ன கரண்ட் கிடையாது.
கீழே தண்ணி, மொட்டை மாடி தண்ணி உள்ள வந்துடுது. கீழே தண்ணி மேல உட்காந்துக்கிட்டு இருக்கோம். ஆமா, மழையும் பெய்யுது, மழையும் பெய்யுதுல்ல, மழையும் பெய்யுதுல்ல, மழையும் பெஞ்சுக்கிட்டு இருக்குல்ல. ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஆனா இந்த கஷ்டம் வரவே கூடாது. எப்பவுமே
கஷ்டப்பட்டு கொஞ்சம் பேராவது
காப்பாத்தணும். ஒரு 70 பேர் வரைக்கும் காப்பாத்தணும். ஆமா ஆமா, 70 வரைக்கும். மாடி இந்த ஊர்ல சின்ன கிராமம், நிறைய பேர் வீட்டுல மாடி கிடையாது.
வந்து நீங்க மாடியில போயிருந்தாலும் பனிக்காலம் வேற, தண்ணி
குளிரு குளிரு, கீழே தண்ணி மேல தண்ணினா குளிரு. ஆமா, தூத்தல்ல வந்து லேசா தூத்தல் இருந்தாலும் நனைஞ்சுக்கிட்டு தானே இருக்கணும், நனைஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும்.
தண்ணிக்குள்ள போச்சு எல்லாம்.
ஆமா, எல்லாம் போச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கோம்.
கிடையாது இந்த வீட்டுல.
ஆமா, இதெல்லாம் நாங்க வடக்க ஓடி அழியறதான் பாத்துருக்கோம். டிவியில போட்டு பார்ப்போம். டிவியில பார்த்து இங்கெல்லாம் வந்த காலமே இது கிடையாது. ஆமா,
இப்ப வேற கட்சி சார்ந்த அந்த நேரத்துல யாரும் வந்தாங்க?
வரல வரல.
வந்தாங்க அவங்க. 4 நாள் கழிச்சுதான் எல்லாரும் உள்ள வராங்க. பிரைவேட்ல கொஞ்சம் வந்து சப்போர்ட் பண்ணலாம்.
கவர்மெண்ட்ல
கம்பெனில உள்ளவங்க வந்து போட்ல வந்து அவங்க
வந்து ஒரு 6வது நாள் வந்து ஏதோ வந்து அரிசி பருப்பு கொடுத்து
இதைத்தான் 5-6 நாள் கழிச்சு கொண்டு கொடுத்தாங்க. அப்புறம் எம்எல்ஏ வந்தாரு, அவர் தான் 2 நாள் கழிச்சு வந்துட்டு போய்.
அவரு அமர்ராஜ் வந்தாரு. அமர்ராஜ் வந்துட்டு பார்த்தாரு. அதுக்கப்புறம் போனாரு.
ஒன்னும் தகவல் தெரியல.
தகவல் இல்ல. வந்தாரு, பார்த்தாரு.
முதலமைச்சர் இங்க தான் தூத்துக்குடியில போயிட்டு வந்திருக்காரு.
அங்க வரல முதலமைச்சர் யாரும் வரல.
கனிமொழி வந்து
சீமான் தான் வர போறாரு.
முதலமைச்சர்லாம் இங்க வர கிடையாது, வரல. ஆனா எல்லாம் ஏற்பாடு செய்யுங்கன்னு சொன்னாருன்னு சொல்லிக்கிட்டாங்க. ஆனா வரல, உள்ள வரல.
ஒரு 5-6 நாள் வந்து கொஞ்சம் அரிசி பருப்பு கொடுத்தாங்க.
ஸ்ரீவைகுண்டம் வந்திருக்காரு. ஸ்ரீவைகுண்டம், தூத்துக்குடி ஸ்ரீவைகுண்டம் இந்த வழியா.
ஸ்ரீவைகுண்டம் உங்களுக்கு எவ்வளவு தூரம்? 1.5 கிலோமீட்டர் இருக்கும்.
ஆமா,
ஊரை யாரும் நினைக்கல.
சின்ன கிராமம், சின்ன கிராமம்ல.
வழி விடுங்கம்மா.
அத்திப்பட்டி கிராம மக்கள்.
அத்திப்பட்டி கிராமம், அடுத்து அத்திப்பட்டி கிராமம்.
அத்திப்பட்டி கிராமம்.
ஒதுக்கிட்டாங்க.
இது படத்துல தான் பாத்துருக்கோம்.
அத்திப்பட்டி 2 ஆயிட்டு
இந்த வெள்ளம்லாம் படத்துல தான் பாத்துருக்கோம்.
நிறைய இடம் அப்படித்தான் இருக்கு. அத்திப்பட்டி கிராமம் ஆயிட்டு
அத்திப்பட்டி மாதிரி ஆயிட்டு. ஆமா, வரக்கூடாது.
நேர்லயே பாக்க.
நேர்லயே பாக்க.
சரி,
கட்சியில அமைச்சர் வாரம்
சரி, இப்ப வாரவங்க நல்லபடியா இது பண்ணி ஏதாட்டும் கொஞ்சம் உதவி செய்யணும். வேற என்ன, அவ்வளவு கஷ்டப்படுறோம்ல.
வர்றாங்க தெரியுமா இன்னைக்கு?
சீமான் வாராராதான்
சீமான்.
வாராருங்கிறது தெரியும்.
ஆமா, தெரியும். தகவல் வந்துட்டு
அவங்க வராங்க, தகவல் வந்துட்டுல.
சரி, அவங்க வந்து வேண்டதை செய்யட்டும்.
அவங்களுக்கு அதிகாரம் இல்லம்மா. அதிகாரம் இருந்தா நல்லா செய்வாங்க.
ஆமா, அதிகாரம் இல்ல.
வந்து எல்லாம்
அதிகாரம் வந்து கொடுக்குமே, அந்த வாய்ப்பை கொடுத்து அதிகாரம்
அவங்க வந்து கூலிக்காரங்க ரொம்ப மதிப்பாங்க.
சரி,
பேச்சு திறமை தானே அவரு.
விவசாயத்தை நல்லா மதிப்பாங்க.
பேச்சு திறமை, விவசாயங்கள், பொருள்கள், மக்களுக்கா செட்டி அவரு ரொம்ப
அரசு வேலை அவங்க
மக்களை ரொம்ப நேசிக்காருல்ல.
சாராயம் விற்கிறவனே அரசு வேலை பார்க்குறப்ப விவசாயி சாப்பாடு போடுறவங்க.
அரசு வேலை கொடுக்க கூடாதுன்றாரு. நியாயம் தானே?
நம்மள மக்களோட மக்களா இருக்காருல்ல சீமான்.
எல்லாம் எழுதி கொடுத்துருக்கோம். அதுக்கு எழுதினாங்க வந்து
படிப்புக்கெல்லாம் பேசுங்க.
இதா இருக்கு.
இப்படி நீ இப்படி சரிம்மா.
பார்த்தாங்க. நேற்று தான் எழுதுனாங்க.
விவசாயிகளை பார்க்க போக முடியாது.
ஆடு மாடு தண்ணியில போயிட்டு எல்லா கஷ்டத்துக்கும்
விவசாயிகளும் எங்களுக்கு பாதிக்கப்பட்டுட்டு, வீடு பாதிக்கப்பட்டுட்டு இப்ப குடியிருக்கோம் நாங்க.
தாரம்னு எழுதிருக்காங்க.
எல்லாம் ஆமா, புதுசா உருவாகுனா ரொம்ப நாள் ரிஸ்க் எடுக்கணும். அவங்க வந்து பார்த்ததெல்லாம் செய்யணும். எங்களுக்கு பிள்ளைகள் படிப்பு இடிப்பு, வேலை வாய்ப்பு, விவசாயங்களும் பட்டுட்டு மாடு கண்ணு ஆடு எல்லாம் போச்சு.
பஸ் வசதி கிடையாது.
இந்த ஊருக்கு கொஞ்சம் பஸ் வசதி வேணும்.
பஸ் வசதி இல்லை.
பிள்ளைகள் ஸ்கூல்
இங்க தானே இருக்கு.
வராது வராது வராது.
ரோடு சரியில்லைன்னு சொல்றாங்க.
ரோடு போட்டு கொடுத்தா தானே பஸ் வரும். ரோடு போட்டு கொடுக்குமா வார ஆட்சியில் உள்ளவங்க.
நிறைய இடத்துல டேர்னிங் இருக்குல்ல.
எவ்வளவோ சொல்லிட்டோம். முகாம் நடக்கும்போது வைக்கும்போது கலெக்டர் வரும்போது எல்லாமே பேசி பார்த்துட்டு எதுவுமே என்ன எங்களுக்கு பண்ணல. பிள்ளைகள் வந்து வயசு பிள்ளைகள் வந்து இப்போ உள்ள காலத்துல நாங்க வந்து பஸ் இல்லாம இவ்வளவு காலம் நடக்க விட்டா அது எங்களுக்கு மனசு கொஞ்சம் பயமா தானே இருக்கு.
பஞ்சாயத்து தலைவர்
எல்லாத்தையுமே நாங்க கஷ்டத்தை தான் இந்த ஊர்ல அனுப்பிச்சுக்கிட்டு இருக்கோம்.
பஞ்சாயத்து தலைவருமே கொஞ்சம்
எங்க ஊரு சின்ன கிராமம், சின்ன கிராமம் தான்.
வரவே இல்லை. ஒரு வீடு எழுதி விட்டோட வர மாட்டேங்குது.
ஒரு 150 வீடு தான் இருக்கு எங்க ஊர்ல. 150 வீடு தான் இருக்கு. 150 வீட்டுக்கும் பஸ் எதுவுமே எங்களுக்கு இல்லாம நாங்க கஷ்டப்படுறோம். ஆமா.
ஒரு வீட்டுக்கு ஒரு ஒண்ணு வாங்கிக்காங்க. குழந்தைங்களா ஆமா, குழந்தைங்க வாங்கிட்டு போயிட்டாங்க.